ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம கருவாடு தொக்கு தாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து சூப்பராக கருவாடு தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொக்கு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு பத்து சால மீன் கருவாடு எடுத்து வச்சிருக்கேன். இதோட தலை வால் பகுதியை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு இது மேலே நல்லா சூடான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சூடான தண்ணி ஊற்றி வைக்கிறதால கருவாடு மேலே இருக்கிற அழுக்கு தூசு எல்லாமே தனியாக வந்துடும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கருவாடை முதல்ல இந்த மாதிரி வெந்நி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சாதாரணமாக தண்ணியை வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தொக்கு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா தொக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு ஜீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பல் பூண்டை சேர்த்துக்கலாம். நான் சின்ன பூண்டாக இருக்கிறதால அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு சேர்க்குறதா இருந்தால் அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு பாதி வதங்கினதும் இதில் இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தொக்குக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் தான் தொக்குக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். நல்லா குழைவா வதங்கி வரணும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா குழைவா வதங்கி வந்துருச்சு. இதில் நாலு பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். நம்ம கருவாடு தொக்கு செய்கிறதால கருவாட்டில் ஏற்கனவே உப்பு அதிகமாக இருக்கும். அதனால தக்காளி வதங்குறதுக்கு மட்டுமே முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் உப்பை கடைசியில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தொக்குக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி வரணும். அதனால இதை ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு. ஆனால் பாதி தான் வதங்கியிருக்கு, நல்லா குழைவாக வதங்கி வரலை. இப்போ திரும்பவும் இதை மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழைவா வதங்கி வந்துருச்சு. இப்போ நாம தொக்குக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருக்கிற கருவாடை இதில் சேர்த்துடலாம். கருவாடு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மசாலாவோட அந்த கருவாடை நல்லா கலந்து விட்டு திரும்பவும் இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக விடணும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு இதை திறந்து பார்த்துடலாம். திறக்கும் போதே கமகமன்னு வாசனை வருது. நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கருவாடுலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக கருவாடு தொக்கு அருமையாக ரெடி ஆயிட்டு. இந்த மாதிரி கருவாடு தொக்கு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.